அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம்டா, எல்லாருமே அறிஞ்ச விஷயம், அதாவது YouTube செய்கிற, அதாவது கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு அக்கா வந்து யூடியூப்பில் வந்து எல்லாருமே ஒரு சிரிக்க வைக்கிற விதமாக ஒரு நாடகம் மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து கதைச்சு எல்லாருமே சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு காணொளியை வந்து அவங்க சமூக வலைத்தளத்தில் போடுறாங்க. அவங்க வந்து எத்தனையோ சப்ஸ்கிரைபரை கொண்ட அவங்க வந்து, நானும் அவங்களோட வீடியோவை பார்ப்பேன். அவங்களோட வீடியோவை பார்த்து நானுமே சிரித்து கொள்ளுவேன். சில கஷ்டமான நேரங்களில் கூட அவங்களோட வீடியோவை பார்க்கும்போது நான் கூட சிரிச்சிருக்கிறேன். அப்படியான ஒரு அக்காவுக்கு வந்து இப்போ ஒரு எல்லாருமே அறிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ அந்த அக்காவுக்கு வந்து ஊழல் ஒழிப்பு மையமோ ஏதோ ஒரு மையம் வந்து அவங்கள வந்து ஒரு தப்பாக, அதாவது அவங்கள வந்து ஒரு தப்பான பெண்ணாக சித்தரித்து போட்டிருக்கிறாங்க அவங்களோட சமூக வலைத்தளத்தில். அதே மாதிரியாகத்தான் இன்னும் ஒரு செய்தி வாசிக்கிற ஒரு அக்காவோ தங்கச்சியோ தெரியாது, அவங்களையும் வந்து இப்படியாக வந்து அவங்க ஒரு கூடாத ஒரு பெண் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு பெண்ணாக இருந்தாலே ஒரு பெண்ணை வந்து எப்படி விழுத்த வேணும், எப்படி அந்த பெண்ணை விழுத்தலாம். இப்போ பெண்களை விழுத்துறேன்டா வந்து இப்படியான ஒரு பெயர்கள், அதாவது அவங்க கூடாது, அவங்க விபச்சாரி அப்படின்ட்டு நீங்கள் வாய்க்கு வந்தது எல்லாமே கதைச்சு, ஒரு ஆதாரம் இல்லாமல் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் நீங்கள் கதைச்சு உங்களோட ஒரு இதைன்றதுக்காக, உங்களோட வியூஸை கூட்டுறதுக்காக அப்படி வந்து நீங்கள் செய்கிறீங்க சில வேலைகளை. முந்தி வந்து சொன்னாங்க, அதில் போடுற நியூஸ், அதாவது அந்த ஊழலோ ஏதோ ஒழிப்பு மையத்தில் வந்து போடுற நியூஸ் வந்து எல்லாமே உண்மை என்றும், அதில் வந்து போடுற நியூஸ் எல்லாமே வந்து ஒரு இதை வெளிக்காட்டுற வண்ணமாக போடுறாங்க அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே அதை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு ரெண்டு விஷயம், அதாவது ஒரு ரெண்டு மூணு விஷயத்தில் வந்து அவங்க வந்து ஒரு பொய்யான தகவலை வந்து வழங்கியிருக்கிறாங்க. முதலாவதாக அந்த செய்தி சொல்கிறவங்களை வந்து அவங்க ஒரு தப்பான பெண் அப்படின்ன மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாமல் அவங்கள சொல்லியிருந்தாங்க. அவங்க அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அவங்கள ஒரு தப்பான பெண் அப்படின்ன மாதிரி அவங்கள வந்து சித்தரிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இவங்களையும் ஒரு தப்பான பெண்ணாக சித்தரிக்கிறாங்க. அதாவது யூடியூப், இலங்கையில் YouTube செய்கிற பெண்களை வந்து குறிவைத்து தாக்குற விதமாக வந்து இவங்க செய்கிறாங்க. அதாவது வந்து YouTube செய்கிற பெண்கள், அதாவது வளர்ந்து வர பெண்களை வந்து தாக்குற விதமாகத்தான் இவங்க செய்கிறாங்க.
இதில் வந்து அவங்களுக்கு வந்து என்னத்துக்காக அப்படி செய்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியல. அவங்க வந்து அவங்களோட வளர்ச்சி பிடிக்காம அப்படி செய்கிறாங்களா, இல்லாட்டி வந்து என்ன காரணத்துக்காக அவங்கள்ட்ட இருந்து ஏதாச்சும் பெற நினைச்சு அப்படி செய்கிறாங்களா அப்படின்றது வந்து தெரியல. நான் இப்படி கதைக்கிறதால நாளைக்கு வந்து நீங்கள் என்னையும் போடலாம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து ஒரு இதாகத்தான் கதைக்கிறேன். அதாவது வந்து ஒரு மக்களுக்குள்ள வந்து ஒரு விழிப்புணர்வாகத்தான் நான் இதை கதைக்கிறேன். உண்மையாகவே வந்து இவங்களை வந்து ஆறு அப்படின்னு சொல்லி அவங்கள உண்மையிலே ஒரு பெண்ணை வந்து ஒரு தாக்குற விதமாக ஒரு ஆதாரம் இல்லாமல், நீங்கள் உண்மையிலேயே அப்படி ஒன்று இருந்தால் நீங்கள் வந்து அதுக்கான ஆதாரத்தை போட்டு நீங்கள் அப்படி ஒரு வீடியோவை போட்டு நீங்கள் இப்படித்தான் அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் இப்படி கதைச்சாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து அந்த பெண்களை வந்து எப்படி தாக்கலாம் அப்படின்ற ரீதியில வந்து தான் நீங்கள் இப்படி செய்கிறீங்க. அதே மாதிரியாக உங்களுக்கும் வந்து நீங்களும் ஒரு அம்மாவோட வயிற்றுல தான் பிறந்தீங்க. உங்களுடைய அம்மாவை இப்படி ஒரு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு எப்படி கோபம் வரும், சரியா? அதே மாதிரியாக நீங்கள் வந்து ஒரு அம்மாவோட வயிற்றுலாம் பிறந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு அக்கா தங்கச்சி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் மனைவி பிள்ளைகள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களோட ரெண்டு சொல்றது ஒரு இதை வந்து நாங்கள் எதை எறிகிறோமோ அது வந்து தான் எங்களுக்கு திருப்ப விழும். அதே மாதிரியாக நீங்கள் வந்து இப்படி ஒரு ஒரு பெண்களை வந்து இப்படி இழிவாக கதைக்கிறதால நாளைக்கு உங்களோட இதுக்குள்ளேயும் வந்து அப்படி உங்களை வந்து கதைச்சா அப்படி இருக்கும் உங்களுக்கு? நான் கேட்குறேன், உங்களோட இதால் வந்து மற்றவங்களை உங்களோட வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையே நாளைக்கு கதைச்சா என்ன செய்வீங்க? உங்க எல்லாருமே இதில் வந்து சொல்லிக்கொள்றது என்னண்டா, நீங்கள் வந்து ஒரு ஒழுங்காக ஒரு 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 ஆதாரத்தோட, ஒரு ஆதாரம் இல்லாமல் எந்த விஷயத்தையுமே வந்து நாங்கள் இதண்டக்கூடாது. இதில் வந்து உங்களோட வியூஸை கூட்டுறதுக்காகவும் நீங்கள் உங்களோட இதை ஒரு இதன்றதுக்காகவும் வந்து நீங்கள் இப்படி செய்யக்கூடாது. அதோட வந்து அந்த அக்கா அதில் சொல்லியிருந்தா, நான் எடுத்து அவங்களோட கதைச்சேன்னா தாங்கள் போடையில அப்படின்ன மாதிரி சொல்லினோம். யாரோ பேக் ஐடி தான் அதை மாதிரியே பேக் ஐடி வச்சிருக்கணும், அதில் இருந்து தான் அது போடப்பட்டதுன்ற மாதிரி சொல்லினோம்னு அந்த அக்கா சொல்லியிருந்தா. அப்படியாக இருந்தால் கூட நீங்களே அந்த அக்காவை, அதாவது அவ YouTube செய்கிறா, அதில் வந்து அவ ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிறா, அவங்கள வீழ்த்துறதுக்காக நீங்கள் இப்படி செய்கிறீங்களா, இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்து ஏதாச்சும் எதிர்பார்த்து நீங்கள் இப்படி நடக்கிறீங்களா? இதோட நான் பார்த்த வரைக்கும் ஒரு 3 பெண்களை வந்து நீங்கள் தப்பாக கதைத்திருக்கிறீங்க.
மூன்று பெண்கள், அதாவது YouTube செய்கிற மூன்று பெண்களையும் வந்து அதே பாணியில், அதாவது ஒரு விபச்சாரம் என்ற ஒரு பாணியில வந்து தான் அவங்கள தப்பானவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து அப்படியான இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா அவங்களுக்கு யூடியூப்லேயே ஒரு நல்ல வருமானம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால அவங்க அப்படியான வீடியோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சில நீங்கள் அப்படியாக இருக்கலாம். அப்படியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் மற்றவங்களையும் அப்படியாக சொல்லிக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஆக்களை வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோமோ, நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் மற்றவங்களை நினைச்சு கொள்றீங்க அப்படின்ன மாதிரி தான் என்னுடைய கருத்து. அவங்க வந்து அடுத்ததாக சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய அம்மா வந்து இறந்து ஒரு மாதம் அப்படின்ன மாதிரி அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. தான் கஷ்டத்தில் இருக்கிறேன், அப்படியான கஷ்டத்தில் இருக்கும்போது கூட நீங்கள் இன்னும் என்ன கஷ்டம் ஏற்படுத்துகிற மாதிரி இப்படி செய்கிறீங்க, நான் என்ன அப்படியே கஷ்டப்பட்டு நான் சாக வேணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தா, உண்மையிலே வந்தாக்கா நீங்கள் அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி கதைச்சிருக்க கூடாது. ஒரு துணிஞ்சு நீங்கள் தப்பு செய்யலை, சரியா? நீங்கள் தப்பு செய்யலை, நீங்கள் வந்து துணிஞ்சு கதைச்சிருக்க வேணும். நீ போடுறத போட்டுட்டு போடா, செய்கிறத செய்துட்டு போடா, எந்த மனசாட்சிக்கு தெரியும் நான் அப்படி அப்படின்ன மாதிரி நீங்கள் போட்டிருக்க வேணும். நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒரு இது மாதிரி கதைச்சிங்க. அவங்களெல்லாம் அவ்வளோத்துக்கு பெரிய ஆட்கள் எல்லாம் இல்லை. அவங்க ஒரு முகத்தை காட்டாம, நீங்கள் முகத்தை காட்டி கதைக்கிறீங்கக்கா. அவங்க வந்து ஒரு முகத்தையே காட்டாம ஒளிச்சிருந்து கதைக்கிறவங்க, ஒரு முகத்தை காட்டக்கூட ஒரு தைரியம் இல்லாம கதைக்கிறவங்களுக்கு முன்னால நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க என்ன கெடுத்து என்னோட கதைச்சிருக்கலாமே அப்படின்ன மாதிரியெல்லாம் நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? இதுல வந்து அவங்கள வந்து நீங்க அவங்களுக்கு எதிராக வந்து நீங்க இதுல நடவடிக்கை எடுக்கலாம். முதல்ல அந்த செய்தி சொல்ற அக்கா தங்கச்சி வந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் நடவடிக்கை எடுங்க. அவங்க ஒரு ஆதாரம் இல்லாம அவங்கள பற்றி ஒரு தவறாக உங்களோட அனுமதி இல்லாம உங்களை பற்றி அவங்க கதைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். நீங்க இதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதால வந்து நீங்கள் இதுல வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ கருத்துக்களை சொல்லிவினம். அதை வக்கு எல்லாம் நாங்கள் அப்படியே இதண்டி கொண்டு போயிடக்கூடாது. உங்களோட வீடியோக்கள் வந்து நானும் பார்ப்பேன். அதால வந்து எனக்கும் உங்களோட வீடியோக்கள் பிடிக்கும். அதே மாதிரி எத்தனையோ உறவுகள் வந்து உங்களோட வீடியோவை பார்க்குறாங்க. அவங்களுக்கு முன்னால உங்களோட வளர்ச்சி பிடிக்காம எல்லாம் இப்படி செஞ்சிருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய ஏதாச்சும் ஒரு இது பெறுறதுக்காகவும் அவங்க அப்படி செஞ்சிருக்கலாம். என்ன காரணத்துக்காக அவங்க செஞ்சாங்கன்னு தெரியல. நீங்கள் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அந்த வீடியோலையும் நீங்கள் அவங்கள ஒரு துச்சமாக நினைங்க. அவங்கள பற்றி நீங்கள் கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களெல்லாம் ஒரு சீரோ. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து எத்தனையோ சப்ஸ்கிரைபரை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. உங்களை பார்த்து பிடிச்சி வந்த சப்ஸ்கிரைபர் தான் அவ்வளவும். அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படின்ட்டு. நீங்கள் வந்து யாருக்குமே நீங்கள் இதண்ட தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பற்றியும் தெரியும். அவங்க சும்மா சும்மான வந்து செய்திகளை போடுவாங்க. அவங்கள பற்றியும் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து கவலைப்படுறதுக்கு இது இல்லை. ஒரு பெண்களை வளர்த்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தான் அவங்க செய்கிறாங்க. பெண்களை எப்படி விழுத்த முடியும்? இப்படியான ஒரு பழிச்சொல், அதாவது ஆண்களை அவ்வளவு ஈஸியாக வீழ்த்த முடியாது. ஆனால் வந்து பெண்களை வந்து ஒரே ஒரு சொல் போதும் ஒரு பெண்களை வந்து விழுத்துறதுக்கு. அவள் அப்படி அப்படின்னு சொன்னாலே அது பெண்களை வந்து ஒரு விழுத்துற மாதிரி தான். இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி அவங்க போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் சத்தியமாகவே சொல்கிறேன், நான் கவலைப்பட மாட்டேன். நேரடியாக வந்து நான் செய்ய வேண்டிய ஒரு அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு இதை வந்து நான் உடனடியாக செய்வேன். அதே மாதிரி அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு அவங்களுக்கு பயந்தடிச்சோ இல்லாட்டி அவங்கள இதண்டி வந்து நான் கதைக்க மாட்டேன். ஒரு தைரியம் வேணும். ஒரு பெண்ணாக பிறந்த எங்களுக்கு வந்து தைரியம் வேணும். ஏன்னா அவங்க சொன்ன உடனே நாங்கள் அப்படி இல்லை, அப்படி இதண்டித்தான் உழைக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. அப்போ அவங்களுக்கு அவங்க அப்படி கதைச்சிட்டாங்களோன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அப்படி என்னோட கதைச்சிருக்கலாமே இப்படி கதைச்சிருக்கலாமேன்று சொல்கிறத விட்டுட்டு, நீ என்னடா என்னை பற்றி கதைக்கிறதுக்கு, என்னை பற்றி தெரியுமாடா, ஆதாரத்தை கதையை போடுடா அப்படின்ன மாதிரி நீங்கள் ஒரு பதிலடி மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை போட்டிருந்தீங்கன்னா அவனுக்கு ஒரு செருப்படி மாதிரி போயிருக்கும். அவன் வந்து என்னடா நான் அப்படி நினைச்சேனே இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்ன மாதிரி அவனுக்கும் ஒரு அவனா அவளாக ஆறாவ இது இருக்கலாம், ஒரு செருப்படி மாதிரி போயிருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை வந்து பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து எனது வாழ்த்துக்களுக்கா. இது வந்து ஒரு காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி விடும்ன்ற மாதிரி நீங்கள் வளர்ந்து கொண்டு போகிற உங்களுக்கு தான் இதில் வந்து ஒரு கல்லடி விழுகுதுன்ற மாதிரி நினச்சிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கு தான் உங்களுக்கு இந்த இது வந்திருக்கே ஒழிய இதால் வந்து நீங்கள் தாழ்ந்து போகிறது இல்லை. நீங்கள் இன்னும் வளர்ந்து கொண்டு தான் போக போகிறீங்க. மற்றது உங்களுடைய அம்மா வந்து ஒரு மாதத்துக்கு முன்னம் இறந்து இருந்தாங்கன்ற வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க அக்கா, இதையும் நினைச்சு நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. பெண்களாக இருக்கிற நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு தைரியமாக இருக்க வேணும். நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரே விஷயம், அவங்க கதைச்சதுக்கு நீங்கள் இன்னும் ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் எடுத்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபரை அவங்களுக்கு காட்டும்போது அவங்களுக்கு ஒரு செருப்படி மாதிரி இருக்கும். கதைச்சு அவங்க வந்து பேயாம அப்படியே விட்டுட்டு போவாங்க. நீங்கள் இதுக்கு வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதாலேயோ இது இதுன்றதாலேயோ தான் அவங்க திருப்ப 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 கதைச்சு கொண்டே இருப்பாங்க. அதை ஒரு கண்டுக்காம விட்டுருங்க. அது வந்து நாய் குரைச்சா நாங்கள் என்ன செய்வோம்? சேர்ந்து நாங்களும் குரைப்போமா? இல்லை தானே. நாய் குரைச்சா அதுக்கு வந்து பேயாம அதுக்கு விட்டுட்டு போகணும். இல்லாட்டி வந்து அதுக்கு கல்லால் எறிஞ்சு போட்டு போகணும். நாயிண்டா வந்து குரைக்கத்தான் செய்யும். அதே மாதிரி அவன் குரைக்கினா நீங்கள் வந்து அதை கண்டுக்காம போங்க. இல்லாட்டி வந்து அதுக்கு ஒரு பதிலடி மாதிரி அவங்களுக்கு கொடுங்க. அதை விட்டுட்டு அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.